நீதிமன்றம் தேர்தல் ஆணையப்படி செயல்பட வேண்டும் என்று கூறியிருக்கின்றது தேர்தல் ஆணையம் உங்களுக்கு காலையிலே தெரியும் உங்களுக்கு நாங்கள் பம்பரம் சின்னத்தை பயன்படுத்த கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க இப்போ நாங்கள் மேல்முறையீடு போகலாம் ஆனால் நீங்கள் தேர்தல் பரப்புரை ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டனால பிற இயக்கங்களும் மற்ற இயக்கங்களும் ஆரம்பிச்சிட்டிருந்ததுனால காலதாமதம் ஆயிடக்கூடாங்கிறதுக்காண்டி நாளைக்கு நாளைக்கு நாலாணிக்கு ரெண்டு நாளுக்குள்ள பொது சின்னங்களில் ஏதோ ஒரு சின்னம் அது நாங்கள் ரெண்டு சின்னங்கள் நாங்கள் அடைய நாங்கள் இது பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள் அதில் ஏதோ ஒரு சின்னத்தை நாங்கள் போட்டி போடுவோம் அது ஊடக நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு தெரியப்படுத்திடுவோம் நாங்கள் சின்ன இல்லாத ஒரு பின்னடைவார் கண்டிப்பாக வந்து நான் ஏற்கனவே காலையில் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் நான் இதே அந்த கருத்தை சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் ஜனங்க பொறுத்த வரைக்கும் ஒரு வேட்பாளர் மேலே ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுருச்சுன்னா அந்த வேட்பாளருடைய சின்ன என்னங்கிறது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வாக்களிக்கிற காலத்தில் தான் நம்ம இருக்கிறோமோ கிராமங்கள் உள்ளாட்சி தேர்தலில் கிராமங்களில் நீங்கள் பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டு கவுன்சிலரு மாவட்ட கவுன்சிலரு இது மாதிரி வந்து இயக்கங்கள் இயக்கங்களுடைய சின்னங்கள் இல்லாமல் புதிய சின்னங்கள் பிரபலம் இல்லாத சின்னங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இல்லாத அந்த ஜனங்களே அந்த கேண்டிடேட்டு சின்னத்தை அதை தெரிஞ்சுக்கிட்டு போடும்போது இங்கே இன்றைக்கு இன்றைக்கி ஒரு நாடாளுமன்ற தொகுதி ஒரே ஒரு இங்கே எல்லாருக்கும் தெரியும் பாஜக மதவாத பாஜகவை எதிர்க்கின்ற ஒரு உண்மையான ஒரு கூட்டணிங்கிறது திமுக தலைமையிலான கூட்டணி அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இன்றைக்கி திருச்சிராப்பள்ளி தொகுதியில் மறுபடிச்சு திராவிட முன்னேற்ற முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளராக நான் நிற்கிறேன் இன்னொன்று என்னென்னா இந்த சின்னம் குறித்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சில சர்ச்சையான விஷயங்கள் அது என்னென்னா சமீபத்தில் சில திரு திருச்சி தொகுதி முழுவதும் உங்களை மாதிரி ஊடக நண்பர்கள் மூலிமா இங்கே மாதிமுக போட்டி போடுது இங்கே துறைவைக்கு போட்டி போடுறங்கிறது எல்லா ஜனங்களுக்கும் தெரிய தெரிஞ்சு போச்சு அதனால் சின்னங்கிறது என்னங்கிறது பெரிய விஷயம் கிடையாது அதுவுமே எங்களுடைய கூட்டணி தலைமை திமுகவுடைய ஐடி விங் உங்களுக்கு தெரிய தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது இந்திய நாட்டிலே பவர்ஃபுல் ஒன் ஆஃப் தி மோஸ்ட் பவர்ஃபுல் ஐடி விங்ஸ் இருக்கிறது திமுக அந்த இயக்கத்துக்கு தான் அவங்களுடைய ஐடி விங்கு ப்ளஸ் எங்களுடைய மற்ற கூட்டணி இயக்கங்கள் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் பொது உடைமை இயக்கங்கள் நிறைய வலு ஒரு வலுவான கூட்டணி நம்முடைய முதலமைச்சர் அமைச்சிருக்கிறாரு கூட்டணி அந்த உடைய வலுவோடு நாங்கள் வந்து கண்டிப்பாக இந்த சின்னத்தை வந்து மிக எளிதில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாங்கள் சேர்த்துடோம் ஏன்னா இன்றைக்கி பதினைஞ்சு லட்சத்துக்கு மேற்கிட்ட வாக்காளர்கள் இருக்கிறாங்க தொண்ணூறு விழுக்காடு எல்லாருக்கிட்டையும் செல்ஃபோன் இருக்குது இன்றைக்கி டிஜிட்டல் உலகத்தில் இருக்கிறோம் நாங்கள் மிக எளிதில் நாங்கள் போய் சேர்த்துருவோம் இன்னொன்று என்னென்னா மக்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க மறுபடியும் மதவாத பாஜகவுக்கு வாய்ப்பளிக்க கூடாதுங்கிறது ஒரு முடிவு எடுத்துட்டாங்க ஏன்னா தமிழ்நாட்டை தொடர்ந்து ஒரு வஞ்சிக்கிற ஒரு பா ஒன்றிய பாஜக அரசை நம்ம பார்த்துருக்கோம் சமீபத்தில் நடந்த மிக்சா நம்முடைய மிச்சாங் புயலாக இருக்கட்டும் இல்லாட்டி தென் மாவட்டங்களில் நடந்த வெள்ள பாதிப்பாக இருக்கட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தேழாயிரம் கோடி தனிநபர் சொத்துக்களும் பொது சொத்துக்களும் நாசமாயிருக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்கல தொடர்ந்து நீங்கள் மதுரை எய்ம்ஸ் எய்ம்ஸாக இருக்கட்டும் நீங்கள் சென்னை மெட்ரோ ரயில் இருக்கட்டும் தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய நிதியாக இருக்கட்டும் இல்லாட்டி திட்டங்களாக இருக்கட்டும் ஒன்றிய அரசு பாரபட்சமாக செயல்படுது அதே நேரத்தில் வந்து இந்த மாதிரி இதில் வந்து மக்கள் வந்து ஒரு ஆத்திரத்தோடு இருக்கிறாங்க அப்போது பாஜகவை எதிர்க்கின்ற உண்மையான அணி திமுக தலைமையிலான அணி அந்த அணிக்கு நம்ம ஓட்டு போனது ஜனங்கள் முடிவு எடுத்தாங்க அப்படி இருக்கும் பொழுது இந்த சின்னங்கிறது ஒரு எந்த பின்னடையும் ஏற்படுத்தாது நாங்கள் நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் நீங்கள் இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி மூணு நாளாக நான் வந்து தொகுதி முழுவதும் நான் போயிட்டு வரேன் நான் எல்லா இடங்கள்லையும் ஜனங்க பொறுத்த வரைக்கும் எங்களுடைய எங்களுடைய திருச்சி நாடாளுமன்ற வேட்பாளர் நீங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு சந்தோஷப்பட்டு நீங்கள் இங்கே போட்டி போடுறது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாங்க அதனால் அதே எனக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு புரிதாக தான் படுது நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கோம் கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம் ஆனால் தீபட்டி சின்னத்தை உண்மையான நீங்கள் அதாவது பத்திரிகை தொழில்கள் ஊடகத் தோழர்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக நாளைக்கு தெரியும் நிறைய பேர் வந்து எங்களுடைய இயக்கத்தோழரு ஒவ்வொருத்தரும் ஒரு ஆர்வத்தை சொல்லி ஆர்வத்தில் அவங்க சொல்லவே சொல்லியிருப்பாங்க பட் கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் தெரியப்படுத்திடுவோம் என்ன சின்னங்கன்னு தெரியப்படுத்திடுவோம் எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் நாங்கள் தான் தேர்தல் வந்து ரெண்டாவது போட்டி சொல்கிறேன் ஆனால் பாஜக எதுவுமே பேச மாட்டேங்க நீங்கள் அண்ணா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர் வாயாலேயே நீங்கள் சொல்லியிருக்கு நீங்கள் சொல்கிறீங்க ரெண்டாவது இடத்துக்கு நாங்கள் போட்டி போடுற மாதிரி சொல்கிறீங்க நீங்கள் அவர் பொறுத்த வரைக்கும் அவங்க தேர்தல் காலத்தில் அவங்க இருப்பிடத்தை காமிக்கிறதுக்காண்டி அதிமுக போட்டி போடுறாங்க எங்களை பொறுத்தவரை முதலிடம் திமுக தலைமையில் கூட்டியிருந்தால் நாற்பதுக்கு புதுவை உட்பட நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் வெற்றி பெற போகிறோம் நீங்கள் இப்போ அதிமுக பொறுத்த என்னன்னா அவங்க கடந்த சமீபத்தில் வரைக்கும் அவங்க அவங்க பாஜக கூட்டில்தான் இருந்தாங்க சில சர்ச்சைக்குரிய சட்டங்களை நிறைவேற்றல அவங்களும் அதுக்கு உடந்தையாக இருந்தாங்க மக்களுக்கு முதல்ல அவங்க மேலே ஒரு நம்பிக்கை ஏற்படலை அதில் நாங்கள் பொறுத்திருக்கிறீங்கன்னா நாங்கள் அதில் தெளிவாக இருக்கும் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக பொறுத்திருக்கிறன்னா அவங்க அது மாதிரி சொல்லிட்டு வராங்க நாங்களும் பாஜக எதிர்க்கிறோங்க எவ்வளோ தூரம் எதிர்க்கிறாங்க உண்மையிலே அந்த எதிர்ப்பில் வந்து அவங்க வரைக்கும் நிற்பாங்களா இல்லை தேர்தல் முடிஞ்ச பேர் மறுபடியும் பாஜக கூட அவங்க சேருவாங்களாங்கிறது இல்லை ஜனங்கள் மாதிரி எல்லாருக்கிட்டேயும் ஒரு சந்தேகம் இருக்குது திமுக சின்ன இருக்கீங்க ஏதோ ஒரு சின்னத்தில் நிற்கிறதுக்கு திரசிக்கமான சின்ன அந்த உதவி சூழலே நிற்கலாம் நீங்கள் நான் நாங்கள் வந்து இன்னொரு கட்சியோட சின்னம் பொதுவான சின்னம் ஜென்ரல் சிம்பிள்ஸ் வந்து நாங்கள் போட்டி போடும்போது அந்த பிரச்சனை வராது இன்னொரு இயக்கத்தினுடைய சின்னத்தில் நாங்கள் போட்டி போடணும்னா என்னுடைய எங்களுடைய இயக்கத்திலேருந்து நான் ராஜினாமா பண்ணோம் ராஜினாமா பண்ணி அந்த இயக்கத்தினுடைய உறுப்பினர் ஆகணும் உறுப்பினர் ஆகி அந்த இயக்கத்தினுடைய சின்னத்தில் நான் போட்டி போடலாம் இது வந்து இதில் சட்ட சிக்கல்கள் நிறைய இருக்குது சட்ட சிக்கல்கள் இருக்குது வேறு மாதிரி பிரச்சனைகள் இரு இயக்கங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம் பல்வேறு சில விஷயங்களுக்காண்டி அதை கருத்தில் கொண்டு தான் நாங்கள் பொதுவான ஒரு சின்னத்தில் நாங்கள் போட்டி போட போகிறோம் பிஜேபியில் உள்ள கூட்டணி கட்சிகள்லாம் அவங்க ஆனால் மற்ற கட்சிகளுக்கு மாதிரி எதிர்கட்சிகள் ஆ நீங்கள் நான் ஏற்கனவே காலையில் சொன்ன மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது இந்தியா முழுவதும் பிஜேபி பிஜே பாரதிய ஜனதாவை எதிர்க்கும் அனைத்து இயக்கங்களையும் அவங்க அவங்க வந்து அரசியல் ரீதியாக அவங்க வந்து செயல்படக்கூடாதுங்கிற ஒத்த ஒரு இதில் இருக்கிறாங்க நீங்கள் டெல்லியில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆம் ஆத்மி கட்சி நீங்கள் வந்து அவருடைய முக்கிய தலைவர் கைது செஞ்சுருக்கிறாங்க அவருடைய தலைவர் அது அரவிந்த் கெஜ்ரிவால கை கைது செய்திருப்பாங்க அது அமலாக்கத்துறை மூலியமாக என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் மூலிமா தவறான பொய் வழக்கு போட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க காங்கிரஸை பொறுத்தவரை இன்கம் டேக்ஸ் மூலிமா வந்து அவங்களுடைய அவங்களுடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி முக்கியமான இந்த தேர்தல் நேரத்தில் அவங்களுக்கு தேர்தல் செலவுகளுக்கே ஒன்று ஒரு பெரிய ஒரு நெருக்கடியை உருவாக்கியிருக்கிறாங்க அதேமாதிரி தமிழ்நாட்டில் நீங்கள் பார்க்குறீங்க இந்த நீங்கள் நாங்கள் மாத்திரம் கிடையாது விடுதலை விடுதலை சிறுத்தைகளுக்கு அதே மாதிரி தான் அந்த பானை சின்னத்தை இனி உறுதி செய்ய முடியல எங்களுக்கு ரெண்டு தொகுதியில் என்ன சின்னம் நாங்கள் கொடுப்பேன்னு சொல்கிறவங்க விடுதலை சிறுத்தைகளுக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் காலதாமதம் பண்ணுறாங்க நாளைக்கு கொடுக்கலாமே இத்தனை நாள் எது காலதாமதம் அதே மாதிரி நம்முடைய நாம் தமிழர் இயக்கத்துக்கோ கரும்பு விவசாய சின்னம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் கடந்த தேர்தல் பல தேர்தலில் அவங்க கரும்பு விவசாய சின்னத்தில் தான் போட்டி போட்டால் கணிசமான வாக்குலையும் வாங்கினாங்க இந்த இடம் ஏன் கொடுக்கல அதுவும் இல்லாமல் மெயின் என்னென்னா அவங்க ஒரு கிண்டல் நையாண்டியா அந்த ஒரு மைக் சின்னத்துலேயே கொடுத்துருக்குறாங்க இதெல்லாம் வந்து என்னன்னா நீங்கள் அவங்களோட ஒன்றிய அரசு ஸ்தாபனங்கள் இன்கம் டேக்ஸு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்ட் சிபிஐ இங்கே எலெக்ஷன் கமிஷன் வச்சிருக்காங்க அதையும் பயன்படுத்திட்டு எதிர்கட்சியில் செயல்படாமல் அவங்களுக்கு எவ்வளோ முட்டு அவங்களுக்கு தடங்கல்களை தடைகளை உருவாக்க முடியுமோ அதுதான் பாஜக ஒன்றிய அரசு இது ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல் தான் நீங்கள் ஜனநாயகம் இல்லாமல் ஜனநாயக நாட்டில் வந்து இல்லை அதை ஜனநாயக மொத்தத்தில் ஜனநாயகத்தை தோண்டி புதச்சிருவாங்க இது போன்ற செயல்பாடுகளே ஒரு உதாரணம் நான் சொல்லுவேன் வந்து உங்களுக்கு வேலை செய்வாங்க தமிழக முதலமைச்சர் திமுக தலைவர் அண்ணன் தளபதியருடைய அவருடைய தளபதி அண்ணன் கே என் நேரு அன்பு சகோதரர் உதயநிதி அவர்களுடைய தளபதி நான் யார் சொல்லுவேன்னா தம்பி சகோதரர் மகேஷ் பொய்யாமொழியை சொல்லுவேன் இந்த ரெண்டு தளபதிகளும் நான் இங்கே ஜெயிக்கணும்னு சொல்லிவிட்டு அவங்க இது பண்ணிகிட்டு இருக்காங்க நேற்று கூட சகோதரர் மகேஷ் பொய்யாமொழியோடைய அவங்களுக்கு உட்பட்ட அந்த தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் தேர்தல் பரப்புரை அவங்க நிர்வாகிகள் சந்திப்பு கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் என்னை வரவேற்று ஆரவாரம் பண்ணி என்னை வரவேற்று நான் நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் என்கிற நம்பிக்கையோடு நேற்று அவங்க எல்லாரும் அப்படி பேசினாங்க ரொம்ப கிட்டத்தட்ட நேற்று மூணு மூணு நாலஞ்சு இடங்களுக்கு நான் போயிருந்தேன் நான் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது அப்போ அவங்க வந்து அவங்க எதுக்காண்டினா நம்முடைய முதலமைச்சர் கூட்டணி தலைமை அவங்க சொல்லியிருக்காங்க நாற்பது இடம் புதுவை உட்பட நாற்பது இடத்துலையும் வேட்பாளர் யாருன்னா திமுக வேட்பாளர் வந்து மு க ஸ்டாலின்ங்கிற சொல்லியிருக்கிறார் கூட்டணி இயக்கமாக இருந்தாலுமே நம்ம அங்கே பொறுத்திருக்கு நீங்கள் திமுக நான் நிற்கிற மாதிரி நினச்சி நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லிவிட்டு அவங்க அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார் அதனுடைய அந்த அவருடைய கட்டளையின் அடி அடிப்படையில் நீங்கள் திமுக பொறுத்து இங்கே திருச்சியில் அதே மாதிரி தான் அதனால் வந்து அது ஒரு அன்னைக்குடைய சம்பவத்தை கடந்து போகணும்னு நான் என்ன சொல்லியிருக்கிறேன் அதுக்கப்புறம் அண்ணன் நேரு வந்து அவர்தான் வந்து அன்றைக்கி நான் வேட்புமனு தாக்கல் பண்ணும்போதும் அன்றைக்கி கூட அன்னைக்கு ரெண்டு மூணு முக்கியமான இடங்களுக்கு வந்து எனக்கு வாக்கு செய்யறதுக்கு கூட வந்தார் அது மாற்றம் இல்லாமல் அன்றைக்கி வேட்புமனு வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வாசல் வரைக்கும் வந்து என்னை வழி அனுப்பிச்சிட்டு வந்தார் ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கடந்த முன்னாடி எதிர்கட்சிகள் இந்த நேரத்தில் சும்மா குழப்பத்தை உருவாக்குறதுக்கோ எங்களுக்குள்ளே ஒரு கசப்புத்தன்மையோ இது பண்ணுறதுக்கோ சில இதில் பேசுவாங்க செய்வாங்க அதில் கடந்த ஒற்றை இலக்கு ஒரே ஒரு இலக்கு தான் ஒன்றிய ஒன்றியத்தில் பாஜகவின் ஆட்சி அகற்றப்பட வேண்டும் அதை நாங்கள் ஒத்த கருத்தோடு இருக்கிறோம் நாங்கள் நாங்கள் அடுத்து எங்களுடைய இலக்கு வெற்றி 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 தான் அதை நோக்கி எங்களுடைய பயணம்